வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Ajith அவர்கள் கொலை வழக்கு இருக்குல்ல, இதில் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு மக்களே. அதுவும் ஒரு புதிய ட்விஸ்ட்னே சொல்லலாம். கோர்ட்டில் நீதிபதி இந்த வழக்கோட அடுத்த கட்ட நிச்சயம் விசாரிப்பார்னு நினச்சிட்டு போல, ஆனால் அதை தாண்டி இன்னொரு விஷயத்தை பற்றி விசாரிக்க போகிறாங்க. இது எல்லாத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம்.
நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்க, காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு.
அஜித் அவர்களை போலீஸ்காரங்க அடிச்சே கொன்னாங்களா? இதுக்கப்புறம் இதை பெருசாக இந்த விஷயத்தை மாற விடாமல் தடுக்கிறதுக்காக சில பேர் பேரம் பேசினாங்க அஜித் ஃபேமிலி கூட அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் முதல்ல வெளியே இருந்துச்சு. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை கூட அது தலைப்புச் செய்தியை அலங்கரிக்கவும் பட்டிருந்துச்சு. ஆனால் யார் ஈடுபட்டா என்ன, அஃபிஷியல்ஸ் தரப்புலையா இல்லை அரசியல்வாதிங்க தலையிட்டாங்களா, இப்படி 1008 கேள்விகள் முளைச்சது. இந்த கேள்விக்கு பதில் கிடைக்காம இருந்துச்சுல, இதுக்கப்புறம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளை அஜித் அவர்கள் கொலை வழக்கை ஃபுல்லாக விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களே, அது கூட 2 மனுக்கள் சார்ந்து சேர்த்து விசாரிக்க போகிறாங்க. அதில் ஒரு மனு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்கள் இறந்த பிற்பாடு அந்த பேரம் பேசினதா அரசியல் பிரமுகர் சில பேரோட பெயர்கள் அடிபட்டு இருக்குல்ல, அவங்க யார் யார், எதுக்காக பேரம் பேசி இருக்கணும், அவ்வளோ காசு அவங்க கிட்ட முதல்ல எப்படி வந்திருக்கும், ப்ளஸ் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்களோ இந்த விஷயத்துல, அவங்க யார், அவங்களும் அரசியல் பின்புலம் கொண்டவங்களா, இதை பற்றி ஃபுல்லாக விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனு போடப்பட்டிருக்குங்க. ஸோ அதையும் எடுத்து விசாரிக்க போகிறாங்க இந்த வழக்கு கூட சேர்த்து. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த லாக்அப் டெத்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரியே தெரியல. இதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குல்ல, தடுக்கிறதுக்காக இதை பற்றி ஒரு கைடன்ஸை கோர்ட்டு வெளியிட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ண ஒரு மனு. ஸோ இந்த எல்லா மனுக்களையும் பட்டியலிட்டு அதை ஃபுல்லாக லிஸ்ட்டில் ஏற்றிட்டு அதை இந்த வழக்கு விசாரணையோட சேர்த்து நம்ம ஃபுல் பிளட்ஜாக கொண்டு போவோம்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளையே முடிவு எடுத்திருக்கு. ஸோ ajithkumar கொலை வழக்கு கூட சேர்த்து நாம இவ்வளோ விஷயங்களையும் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் இந்த விவகாரம் கண்டிப்பாக சூடு பிடிக்கும். ஏன்னா இப்போ அடுத்த கட்ட வழக்கு விசாரணை வந்தாச்சுல. ஸோ இந்த வழக்கு விசாரணை முடிஞ்சு திரும்ப இந்த வழக்கை ஒத்தி வைப்பாங்க பாருங்க. அதுக்குள்ள பல விஷயங்களை கோர்ட்ல சொல்லுவாங்க ஜட்ஜு. வெயிட் பண்ணும் மக்களை, பெரிய அப்டேட்ஸ்லாம் இனிமேல் தான் காத்துக்கிட்டு இருக்கு. தேமுதிகவோட பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், இவங்க அஜித்தோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க நேரில் போய் சந்திச்சிருக்காங்க. ப்ரோ ரொம்ப டிலே ஆன மாரி இருக்கேன்னு சில பேர் நினைக்கலாம். ஒரு ஒரு அரசியல்வாதிங்க அந்தந்த டைம்ல போயிட்டு சந்திச்சுட்டு வந்தால் அவங்களுக்கான மைலேஜ். எல்லாரும் ஒரே டைம்ல போயிட்டா மைலேஜ் கிடைக்காது. இது பேசிக் அரசியல் மக்களே புரிஞ்சுங்க, அவ்வளவுதான். இந்த காவலர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தே தீரணும்னு பிரேமலதா அவர்கள் அவ்வளோ ஆவேசமாக முழங்கினாங்க. அஜித் அடிச்சு கொன்னாங்களே அந்த காவலர்களுக்கு. ஆனால் இந்த முழக்கத்தை அந்த காவலர்களோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க ஒய்ஃப் அது போல இருக்கலாம், அவங்க பார்த்தா கண்டிப்பாக என்னங்க மேலே இருக்க அதிகாரிகள் பண்ண சொன்னால் எங்கள் வீட்டுக்காரங்க இது போலாம் பண்ண சொல்லினு அவங்க கண்டிப்பாக ஆதங்கப்படுவாங்க. புரியுது, ஒரு மாதிரி முள்ளு மேல் நடக்கிற மாதிரி இருக்குல்ல அந்த கேஸு.
அப்படி அவங்கள நீங்கள் ஆயுள் தண்டனைக்கு உட்படுத்தலாம் அப்படின்னா அஜித்தை எப்படி துன்புறுத்தினாங்களோ அதே மாதிரி அந்த காவலர்களை துன்புறுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஆக்சுவலாக இதைத்தான் ஆரம்பத்துலேருந்தே பொதுமக்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன தெரியுமா நடக்கும், அஜித்தை துன்புறுத்துனாங்களே அதில் பாதி துன்புறுத்தல அந்த காவலர்கள் ஃபேஸ் பண்ண கூட உயிரோடு இருக்க மாட்டாங்க. இதை நீங்கள் அடிச்சு சொல்லலாம். அவ்வளோ அடி அடிச்சு சிதைச்சு வச்சிருக்காங்க அந்த பையனை. ஓகே, நிகிதாவை பிடிச்சி முதல்ல விசாரிக்கிறோன்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே கேட்டிருக்காங்க. இப்போ அரசியல்வாதிகள் இந்த விவகாரத்தை அரசியலை மாற்றுவான்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், அது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நீதி கிடைக்குதா இல்லையா, அந்த ஃபைனல் அவுட்புட் கிடைச்சா போதுங்க. யாரை வச்சு அரசியல் பண்ணாலும் ஒரு பக்கம் அவங்க பண்ணிட்டு போட்டு யார் என்ன சொன்னாலும் கேட்க போகிறதுல. ஓகே, ஹென்றி திபன் இருக்கார்ல, அஜித் தரப்பு வழக்கறிஞர், இவர் இப்போ என்னென்ன சொல்றாருன்னா, ஆய்வாளர் ரமேஷ்குமார், எங்க திருப்புவனம் police ஸ்டேஷன் இருக்குல்ல, ஓகேவா, அதோட ஆய்வாளர், அப்புறம் டிஎஸ்பி சண்முக சுந்தரம், இந்த ரெண்டு பேரையும் எதுக்காக இன்னும் இந்த வழக்கில் சேர்க்காம இருக்காங்கன்னு கேட்குறாருங்க. வேலிடான கேள்விதான். அதாவது ஏட்டையா லெவலில் இருக்கிறவங்களாம் ஒரு தப்பை பண்ணுறாங்கன்னா அவங்கள வாலண்டியராக போய் ஒருத்தரை அடித்து இது போல் கொண்டு இருக்க வாய்ப்பு இல்லைல்ல, மேலேருந்து எந்த ஆர்டரும் வராமல் இருந்திருக்கும். அந்தளவுக்கு தைரியம் இருக்கா என்ன? இந்த காவலர்கள் தலைமை காவலர் லெவலில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஏட்டையாக்கலாம் மேலே ஒருத்தர் சொல்லியிருக்கணும்ல. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் அண்ட் டிஎஸ்பி இந்த ரெண்டு பேரும் இந்த வழக்கில் பெயர்கள் சேர்க்கப்பட்டிருக்கணும், அவங்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கணும், இந்த ட்ரையலை ஃபேஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் எதுக்குன்னு அவங்க ரெண்டு பேர் பேரை சேர்க்கல அப்படின்னு நியாயமான ஒரு கேள்வி வரைக்கும் கேட்குறாருங்க. ஏன்னா இவங்களை பிடிச்சி விசாரிச்சாதான் இவங்களுக்கு மேலேருந்து யாராவது இந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தியிருப்பாங்களே, இதை செய்யின்னு சொல்லியிருப்பாங்களே, அந்த டைரக்ட் பண்ணாரு பாருங்க, நீதிபதி மனசுல இருக்க கேள்வி அதுதான், யார் டைரக்ட் பண்ணதுன்னு சொல்லிட்டு அந்த டைரக்ட் பண்ண பர்சனோட பேர் வெளியே வரும். அதனால தான் இந்த ரெண்டு பேர்களையும் வழக்குக்குள்ளே சேர்த்துருக்கணுமேனு இவர் ஹென்றி திபன் அவர்கள் கேட்குறாங்க. அந்த காவலர்களுக்கு உத்தரவிட்டது இவங்க தானே அப்படின்ற நியாயமான ஒரு விஷயத்தையும் சொல்றாப்புல. இது எப்படி தெரியுமாங்க இருக்கு, அதிகாரத்தோட உச்சத்துல இருக்கிற ஒரு நபர், அவருக்கு இன்னொரு குடும்பம் நல்ல ஒரு பழக்கம்னா அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனைன்றதுக்காக இந்த மேல்மட்டத்தில் இருக்க அதிகாரி டிபார்ட்மெண்ட்ல அடுத்தடுத்த லெவல்ல இருப்பாங்களே, அதுல இவருக்கு அடுத்த லெவல்ல இருக்க ஒருத்தர்கிட்ட ஏன்பா ஏதோ அந்த நகையை காணுமா என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இவர் கீழே இருக்க அடுத்த கட்ட அதிகாரி கிட்ட இந்த மேலதிகாரி ஐயா சொல்லியிருக்காப்புல என்னன்னு பாருப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவருக்கு அடுத்த இருக்க அதிகாரி கிட்ட இந்த விஷயம் வந்திருக்கும். இதுக்கப்புறம் கடைசியா இதுக்கப்புறம் இந்த டிஎஸ்பி கிட்ட கூட வந்திருக்கலாம். அங்கிருந்து இன்ஸ்பெக்டர் போயிருக்கலாம், இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து எஸ்ஐக்கு வந்திருக்கலாம், எஸ்ஐல இருந்து கீழே அடுத்த லெவலில் இருக்க காவலர்களுக்கு போயிருக்கலாம். ஸோ எல்லாரும் என்ன தெரியுமா நினைச்சிருப்பாங்க, ஐயா கிட்ட நல்ல பேர் வாங்கணும், ஐயா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு மேலதிகாரிகள் கிட்ட நல்ல பேர் வாங்குறத பத்தி மட்டுமே யோசிச்சு அந்த நகையை எப்படியாவது மீட்டணும்னு, அது காணாம போச்சா இல்லையான்னு தெரியல, கர்மம் அது இருக்காங்க கூட தெரியல நகை, ஆனா அதை எப்படியாச்சும் மீட்டணும்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் இறங்கி அவங்க பண்ண போய் தான் ஒரு உயிரே போயிருக்கு. எந்த அளவுக்கு வருது பார்த்தீங்களா, இந்த அதிகார உச்சாணிலிருந்து அந்த ஒரு விஷயம் கீழே வரைக்கும் டிராவல் பண்ணி ஒரு உயிர் எடுத்திருக்கு. ப்ரோ, இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்காது ப்ரோ. ஒருவேளை டிஎஸ்பியே இதுக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணி அங்கேருந்தே மொத்தமாக ஆரம்பிச்சிருந்தா அவருக்கு மேலே யாருமே அதிகாரிகள் இல்லாமல் இருந்திருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனால் இதில் கோர்ட் அவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயத்தை விட்டுற மாதிரிலாம் தெரில. ஏன்னா அவங்க அந்தளவுக்கு அதை டைரக்ட் பண்ணது யாருன்னு அழுத்தம் திருத்தமாக கேட்குறாங்க அப்படின்னா டிஎஸ்பிக்கு மேலே யாரோ நபர் இருக்காங்கன்றது மாதிரி தான் எல்லாரோட கேள்வியாக இப்போ இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் நிக்கிதா கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூச்சுக்கு 300 முறை எனக்கு செல்வாக்கெல்லாம் கிடையாதுங்க, அவ்வளோ பெரிய police ஆஃபீஸில் எனக்கு எப்படிங்க தெரியும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சம்மந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்க போனால் வேறு மாதிரி விஷயம் ஒன்றுனா வெளியே வந்து வந்துக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, ரைட்டு. எனக்கு என்னமோ இந்த விவகாரத்தில் எஸ்பி ஆஷிஷ் ராவத் இருக்கார்ல, இவரை பலிகடா வாக்கிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. ப்ரோ, சிவகங்கையிலே இப்பேற்பட்ட விஷயம் நடந்திருக்கு. ஒரு எஸ்பி மாவட்டத்தையே ஃபுல்லாக இவர் தான் லீட் பண்ணுறாப்புல டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி. அப்போ இவர் தானே பொறுப்பு, இவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றினதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பல பேர் கேட்கலாம். கோர்ட்டில் நீதிபதி ஒரு விஷயம் சொன்னாங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணுங்க, என்ன காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்திருக்கின்ற மாதிரி கேள்வி கூட கேட்டிருந்தாப்புல. ஆனால் எனக்கு என்னன்னா, இவர் வரைக்கும் ஆக்ஷன் எடுக்க முடியுதுன்னா, ஏன்னா கண்டிப்பாக இவர் இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே செலுத்திருக்க மாதிரிலாம் வாய்ப்பே தெரியல. ஏன்னா அவர் தமிழ்நாட்டாலே கிடையாது, உத்தரகாண்ட பூர்வீகமாக கொண்டவர். கஷ்டப்பட்டு படிச்சு மேலே வந்து ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, கஷ்டப்படுற குடும்பங்கள்ல இருந்து அப்படி வந்த பர்சன் இவர். ஆனால் இவர் வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு, மற்றவங்க பேரே வெளியே வரலன்னா இங்கே தான் இடிக்குது. இந்த சிவகங்கை எஸ்பி அதுக்கு முன்னாடி இருந்தாருங்க இவர், ஆனால் இப்போ கிடையாது, பூந்திருக்குன்னு நினைக்கிறேன். இவர் 2014 ஐபிஎஸ் பேட்சுங்க, உத்தரகாண்ட பூர்வீகமாக கொண்ட இவர். கடந்த ஜனவரி மாதம்தான் சிவகங்கை எஸ்பியா சார்ஜ் எடுத்தாரு. ஆனால் அதுக்குள்ளே இப்போ என்ன இருக்கு பார்த்தீங்களா, த டாங்கிரி பிரவீன் உமேஷ்னு ஒரு பர்சன், இந்த பர்சனை சென்னைக்கு மாத்துறாங்க எஸ்பியா. எதுல? Directorate of vigilance and anti கரப்ஷனுக்கு எஸ்பியா மாத்துறாங்க. ஸோ அவர் சென்னைக்கு வந்ததுனால தான் சிவகங்கை எஸ்பியா இவர் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் இங்கே இந்த அஜித்குமார் இஷ்யூ வரைக்கும் இவர் மேலே ஒரு பிளாக் மார்க் கூட கிடையாது. ஆனால் அஜித்குமார் இஷ்யூக்கு அப்புறம் ஒட்டுமொத்த பிளாக் மார்க்கை இவர் மேலே தான். ஆனால் இப்போ வெளியே இருக்க தகவல் என்ன நம்ம வந்துகிட்டு இருக்கோம்னா, ஆஷிஷ் ராவத்துக்கு அங்கே என்ன நடந்துச்சுன்ற விஷயமே பெருசாக தெரிஞ்சிருக்காது. ஆனால் ஒரு police ஸ்டேஷனில் அப்போ இருந்ததா சொல்லப்பட்டுச்சுல, அது எதுக்காக இருந்திருக்கலாம்னு இப்போதைக்கு சொல்கிறாங்க சில பேர்னா, இல்லைங்க இது போல ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு இன்ஃபர்மேஷன் போயிருக்கும். யார் சொல்லியிருப்பாங்களோ, உளவு தொடர் சொன்னாலும் வேற யாராவது சொன்னாங்களோ, இன்ஃபர்மேஷன் போயிருக்கும். அதன் மூலமாக அவர் அங்கே வந்து ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்க்க வந்திருக்கலாம். பட் இவர் இன்சிஸ்ட் பண்ணி தான் இந்த விஷயம் நடந்த ஒரு உயிர் போயிருக்குன்னு இப்போ கன்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு பல பேர் அடித்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அக்குமுலேட் பண்ணி பார்க்குறப்ப தான் இவரை பலிகடா மாற்றிருக்காங்களோன்னு ஒரு சந்தேகம் லைட்டாக வர ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக திருநெல்வேலியில் ஏஎஸ்பியாக இருந்தாருங்க ஆஷிஷ் ராவத். அப்புறம் டெல்லியில் பெட்டாலியன் விங்குக்கு எஸ்பியாக இருந்திருக்காரு. அண்ட் நீலகிரி, தஞ்சாவூர் இங்கெல்லாம் எஸ்பியாகவும் இருந்திருக்காரு. அப்பேற்பட்ட பர்சன் தான் சிவகங்கை எஸ்பி அப்பாயின்ட் பண்ணப்பட்டு இப்போ பாருங்க காத்திருப்போர் பட்டியலுக்கு தூக்கி அடிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் நல்ல போலீஸ்காரங்களை பற்றி நாம தேடி போகிறோம் அப்படின்னா 1-2 நியூஸ் தான் கையில் கிடைக்குது. ஆனால் கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரி நிகழ்வுகள்னு தேடி போனால் குவிஞ்சு கிடக்குது. அதில் ஒன்றா இதை சொல்லலாம். என்ன இருக்குன்னா, இப்போ ஒரு வீடியோ பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்குங்க. அந்த வீடியோ இப்போ பதிவு பண்ணப்பட்டதில்லை, மே மாதம் 24ஆம் தேதி வாக்கில் பதிவு பண்ணப்பட்ட வீடியோ. அந்த வீடியோ இப்போ ஏன் ட்ரெண்ட் ஆகுதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அஜித் இஷ்யூ ரொம்ப பெருசாச்சுல, அதனால மட்டும்தான். அதில் என்ன திரும்ப காட்சிகள் பதிவாயிருக்கு, அலங்காநல்லூரில் ஒரு நகை விவகாரம். அந்த விவகாரத்தில் ஒரு நபர் மேலே புகாரை கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ அந்த நபர் மேலே புகாரை கொடுத்தா அந்த நபரை தானே அரெஸ்ட் பண்ணுறது, மற்ற ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணணும். ஆனால் அந்த நபரோட பசங்க அவங்கள பிடிச்சி விசாரிச்சிருக்காங்களா police. இதுக்கப்புறம் அவங்க உள்ள தரத்தரம் இழுத்துட்டு போயிடுறாங்க. நீ வா, நீ வந்தாதான் உன் அப்பா வருவார் அப்படின்ற மைண்ட் செட்டில் இந்த வேலையில் பார்த்துருக்காங்க டிபார்ட்மெண்ட்டில். இது எல்லாத்தையும் அங்கேருந்து அவங்க வீடியோ வேறு எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ அந்த வீடியோ வெளியே வந்து தான் எல்லாரும் என்ன சட்டத்தில் இதுக்கெல்லாம் இடம் இருக்கா? இப்போ ஒருத்தர் மேலே புகாரை கொடுக்குறாங்கன்னா அவரு இல்லைன்னா அவரோட பொண்டாட்டி பசங்க, அவங்களோட அம்மா அப்பா, அவங்களோட அண்ணன் தம்பிங்க, இவங்களெல்லாம் கூட்டம் ஸ்டேஷனில் உட்கார வைக்கலாமா? இப்படி ஒரு சட்டம் இருக்கா என்ன அப்படின்னு விஷயம் தெரியாதவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, எப்படி இதை பண்ணலாம் நீங்கள் அப்படின்ட்டு. இந்த விவகாரம் சம்பந்தமாக விசாரணை நடத்தப்படும்னு எஸ்பிஐ இப்போ உத்தரவு போட்டிருக்காருங்க. அவ்வளோ பெருசாகிடுச்சு இந்த ஒரு வீடியோவால் இந்த விவகாரம்.
அவரை காணும் சார், எங்கே போனான்னு தெரியல.
நீ ஒரு ஆள் உட்காரு, உங்க பேசணும், உள்ள உட்காரு.
நாங்க எதுக்கு சார் போறோம்?
உங்க அப்பா
ஏன் எங்கள் அப்பா நான் அவர் தான் சார் பிடிக்கணும். எங்கள் அப்பா நம்பர் சார் இருந்தாங்க சார், ஃபோன் பண்ணுங்க சார். எங்கள் அப்பா நம்பர் நாங்கள்
அவர் சார், அவர் நேற்று வர இருக்கப்ப கூப்பிட்டா வரல. நீங்க
எங்க 10:30 மணி, நைட்டு 10:30 மணி.
10 மணிக்கா சார் அவர் வந்தார்.
இல்லை சார், இந்தாங்க சார்.
நீங்க
எங்கள் அப்பா நம்பர் நான்
நீ
இருங்க சார், சார் இருங்க சார், சார்
என்ன சார் நிக்கிறீங்க? என்ன சார் இருக்கிறீங்க? என்ன சார் அடிக்கிறீங்க?
இருங்க சார்.
என்ன அடிக்கிறீங்க சார்?
சார்
நான் இப்ப என்ன பண்ணேன் இப்ப?
சார் அவன் என்ன சார் பண்ணியா? இருங்க சார். சார் என்ன சார்? இல்லை எங்கள் அப்பாவுக்கு பேர் எங்களை கூப்பிட்றாங்க சார். என்ன சார்? நான் அவங்க அண்ணன் சார், இந்த பையனோட அண்ணன். இல்லை சார், எதுக்கு சார் எங்கள் அப்பா கூப்பிட என்ன சார் கூப்பிடுறீங்க?
அலங்காநல்லூர் போயிட்டீங்களா? இப்போ அப்படியே நம்ம சென்னை பக்கம் வாங்க. இந்த ஐயப்ப தாங்கல் இருக்குல்ல, இதை சேர்ந்தவர் சண்முகப்பிரியன். இவர் இப்போ என்னென்ன தெரியுமா சொல்றார் ஊடகங்கள் கிட்ட? இது போல 2ஆம் தேதி நான் police ஸ்டேஷனுக்கு போனேன்பா புகார் கொடுக்கறதுக்காக. அந்த police ஸ்டேஷன் போயிட்டு நான் புகாரை எடுத்துக்கங்கன்னு சொன்னப்ப என்னை அவங்க அடிச்சாங்க பயங்கரமா. என்ன ஏதோ தெரியல, என்னை போட்டு பயங்கரமா அடிச்சாங்க. அடி வாங்கினதுக்கப்புறம் KMC ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனேன். அப்போ நானா சொல்லலைங்க police என்னை அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இருக்கவங்களே கேட்டாங்க ஹாஸ்பிட்டலில், என்ன இப்படி இருக்க காயம் உடம்புல பயங்கரமா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்றப்ப அதுக்கப்புறம் தான் சொல்ல நேர்ந்துச்சு police அடிச்சாங்கன்ற விஷயம் அங்கே இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. என்னை அடிச்சப்ப police போதையில இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு இன்னொரு புதிய குண்டு தூக்கி போட்டிருக்காரு இந்த நபர். அஜித்குமார் வழக்குக்கும் அலங்காநல்லூர் விவகாரத்துக்கும் இப்படி எதுலையுமே இவருக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் சென்னையை பேஸ் பண்ணி புதுசாக ஒரு புயலா இவரோட அலிகேஷன் இப்போ வலம் வர ஆரம்பிச்சிருக்கு ஊடகங்கள் மத்தியில். இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக என்ன இங்க இருக்க வேணாம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கன்னா போங்கன்னு சொல்லவே புதுச்சேரிக்கு போக வேண்டியதாயிடுச்சு. ஒரு கட்டத்தில் அங்கே ஒரு ரெசார்ட்ல நான் வைக்கப்பட்டிருந்தேன். ஸோ அங்கே என்ன அவங்க கிட்டத்தட்ட ஹைட் அவுட் பண்ணுறதா ஓகேவா, அங்கே தான் நான் இருந்தேன். என்னோட சிகிச்சைக்காக ஒரு 25,000 ரூபாய் வரைக்கும் பணம் கொடுத்து உதவி பண்ணாங்கன்னு சொல்கிறாப்புல. ப்ரோ உதவி தானே பண்ணியிருக்காங்க, அப்புறம் அவர் வந்து ஊடகங்கள் இப்படி பேசணும்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது மக்களே. ஒரு காவலரை ஆயுதப்படைக்கு மாற்றிட்டாங்களாம் இவர் அடிச்சாங்கன்றதுக்காக, ஓகேவா. ஆனால் சட்டெல்லாம் நடந்திருக்கு, ஊடக வெளிச்சத்துக்கு பெருசாக அது வரல, மாற்றிட்டாங்க. ஆனால் இன்னொருத்தரை மட்டும் அவங்க விட்டுட்டாங்க. அந்த போலீஸ்காரரை டிஸ்மிஸ் பண்ணணுன்றதான் அவரோட கோபமே. ஸோ அடி அவர்கிட்ட ஹெவியாக வாங்கினாரான்னு தெரியல, வேற என்ன விஷயம் நடந்துச்சோ தெரியல. அந்த ஒரு போலீஸ்காரரை இவர் பயங்கரமாக டார்கெட் பண்ணுறாருன்னு லிட்டராக தெரியுது.
இப்போ என்னோட வீடு கடை அதோட உரிமையாளர்கள் இருக்காங்களே, அவங்கள வரைக்கும் வந்து மிரட்டுறாங்க டிபார்ட்மெண்ட்ல. அந்த பணத்தை கூட நான் திருப்பி கொடுத்துட்றேங்க அந்த 25,000 அப்படின்ட்டு அந்த பணத்தை கையில் எடுத்து காட்டுறாரு அவரு. பாருங்க இதான் அந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நிம்மதியாக வாழ விடுங்க அப்படின்னு கேட்குறாரு. எங்கெங்கேயோ போதில் விவகாரம். அதாவது police அஃபிஷியல்ஸ்க்கு அந்த வண்டிக்கு டீசல் அடிக்க அவ்வளோ ஈஸியான ஃபார்மாலிட்டி கிடையாது. ஒரு சின்ன சின்ன செலவு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்தந்த ஸ்டேஷனுக்கு இவ்வளோதான் சொல்லிட்டு ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ள ஒட்டு மொத்தமாக எல்லா செலவுகளையும் பண்ணிட முடியுமா? அந்த கைதிகள் சார்ந்து கோர்ட்டு கூட்டு போகிறது, ஆஜர்படுத்த, மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து டீ வாங்கி குடிக்கிறத வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்துக்கும் அந்த பணம் போதுமான்னு கேட்டிங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா பெருசாக போதாது. ஆனால் அதையும் தாண்டி 25,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்கிறதா அவர் சொல்கிறாருன்னா இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பணம் எப்படிங்க வந்திருக்கும்? எந்த பேங்க்லேருந்து எடுத்திருப்பாங்க, எந்த அக்கௌண்ட்லேருந்து எடுத்திருப்பாங்க, யார் கொடுத்துருப்பா? 1008 கேள்வி வருதுல. இப்போ இது ஒரு புதிய புயலை கலப்பினா நீங்கள் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எங்கேயோ இடிக்குதேன்னு பல பேர் யோசிக்கலாம். என்ன ப்ரோ அப்போ போலீஸ்னாலே வில்லனுங்களா அப்படின்ட்டு. அப்படிலாம் நினச்சிடாதீங்க, பொத்தாம் போதார முடிவுக்கு மட்டும் வந்துடாதீங்க. நாம நிம்மதியாக வீட்டில் தூங்குறதுக்கு அவங்க எந்த அளவுக்கு தூக்கத்தை தொலைச்சி பேட்ரோல் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் பல வழக்குகளில் சம்மந்தப்பட்டவங்கள உடனடியாக கைது பண்ணி எந்த ஒரு பண பலத்துக்கும் அடிப்பணியாமல் அவங்கள கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்து நல்ல அஃபிஷியல்ஸை பார்த்துருக்கோம். அதோட அவனை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு இருக்க பல போலீஸ்காரங்களை பார்க்குறோம். இப்படி வரணும்ப்பா நம்ம டிபார்ட்மெண்ட்டில் வரதா இருந்தால் ஆசையாக இருந்தா அப்படின்ட்டு. அப்பேற்பட்ட போலீஸ்காரங்களும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. அவங்கள நம்ம மதிச்சு தான் ஆகணும். ஏதோ சில பேர் தப்பு பண்ணுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக டிபார்ட்மெண்ட்டே ஒரே ஐடியா நம்ம ஒரு வழியத்தில் கொண்டு வரதை ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் தான் மக்களே. ஏன்னா அவங்க பக்கமும் ஒரு சில நியாயம் இருக்கும், நம்ம அதையும் பார்த்தாகணும். ஆனால் இது எங்கே திரும்ப ஆரம்பிக்குது, அதுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. அதை பற்றி வேணால் நம்ம ஒரு விஷயம் பேசலாம். இப்போது இந்த ஸ்டேஷனில் இவ்வளோ பேர் தான் ஸ்ட்ரென்த் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் கரெக்டாக வேலை நடக்கும். அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைனா கூட இன்னொருத்தர் அந்த வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக ஏறும்ல, ஓகேவா? ஏறுற ஸ்ட்ரெஸ்ஸை ஹையர் அஃபிஷியல் கிட்ட காட்ட முடியாதுல்ல, காட்டினா என்ன ஆகும்னு தெரியல. சரி ஓகே, பணி அழுத்தம் ஒரு பக்கம் அதிகம், ஹையர் அஃபிஷியல் மேலே இவ்வளோ கடுப்பு, இதெல்லாம் சேர்த்து வச்சு அவங்க எங்கே போய் காட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒன்று வீட்டில் காட்டணும். ஆனால் வீட்டில் ஒரு முறை ரெண்டு முறை காட்டுவீங்க. மூணாவது முறை காட்டி உங்கள் ஒய்ஃபு ஏன்னா கோவப்பட ஆரம்பிச்சுனா வீட்டில் இருக்கவங்க உங்கள் பாடு திண்டாட்டம் தான். அதுவும் ஃபேமிலி வேறு ஓடிட்டு இருக்காங்க, திண்டாட்டம். ஸோ அவங்க அந்த ஒட்டுமொத்த ஸ்ட்ரெஸ் இறக்குற இடமா எங்கே பார்க்குறாங்க? இது போல் யாருன்னா வராங்க பாருங்க, புகாரை ஏந்திக்கிட்டு, ஓ இந்த பையன் தானே அப்படின்ட்டு தேடி போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட காட்டுறது. எங்கேயோ இருக்க கோபத்தை ஒரு அப்பாவி மாட்டினதும் அந்த அப்பாவி அடித்து துவைச்சு அந்த அப்பாவி கிட்ட காட்டுறது. இதுதான் இப்போ இருக்க லிட்டரலாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சில இடங்களில் தான் காசு கொடுத்து கேஸை வளைக்கிறதுக்காக அந்த ஆப்போசிட் பார்ட்டி தான் காசை வாங்கிட்டு சம்மந்தப்பட்ட ஆட்களை அடித்து துவைக்கிறது நடக்கும். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறன்ற பேரில் தான் இப்படி போட்டு பல பேர் அடித்து துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாதுங்க. ஏன்னா இதே போல ஒரு அடியை அதே போலீஸ்காரனோட பையனையோ பொண்ணையோ ஒருத்தன் கூட்டு போய் அடிச்சாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும். ஸோ உணர்வு எல்லா இடத்துல ஒன்று தான். சாமானியா யூனிஃபார்ம் போலன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க ஃபேமிலி ஈஸியாக விட்டுருவாங்களான்னு நினைக்காதீங்க. அஜித் குடும்பம் எந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கு, இது போல எல்லா குடும்பமும் போராட ட்ரை பண்ணும். ஸோ பிரச்சனையோட ஆரம்ப புள்ளி எதுவும் தெரியுதா? ஒரு ஒரு ஸ்டேஷன்ஸ்லையும் அங்கே இருக்க வேண்டிய ஸ்ட்ரென்த் இருக்கா இல்லையா? அப்படி இல்லைன்னா அவங்கள ரெக்ரூட் பண்ணுற எண்ணிக்கையே குறைவாக இருக்கா? அப்படி இருந்தால் அரசோட தப்பு. அப்படி இல்லை ப்ரோ, ரெக்ரூட்மெண்ட்லாம் நல்லா தான் நடக்குது. ஆனால் ஸ்டேஷன்ல இல்லாத அளவுக்கு பெரிய பெரிய ஹையர் அபிஷியல்ஸ் வீடுகளில் சில காவலர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்புன்ற பேர்ல 4 பேர் போதும், ஆனா அங்க 10-12 பேர் இருப்பாங்க. இன்னொரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 பேர் இருப்பாங்க. ஸோ இது போல ஸ்டேஷன்ல இருக்க வேண்டிய ஆட்கள் இது போல இடங்களுக்கு போகவே தான் ஸ்டேஷன்ல இருப்பு குறையுது. அதுவும் பந்தோபஸ்து டியூட்டிலாம் போட்டால் மணிக்கணக்கில் ஆகும். அவங்களா போயிட்டு என்ன ப்ரோ பண்ணு ஸ்டேஷன்ல? அதான் பணிச்சுமை அதிகமாக இது போலாம் வர்ற மக்கள்கிட்ட காட்டுறாங்கன்னு ஒரு தரப்புல குமுறல்கள் இருக்க தான் செய்யுது. இதை கோர்ட்டு கன்சிடர் பண்ணால் சிறப்பாக இருக்கும். பார்ப்போம் இந்த வழக்கு விசாரணையில் இதை பற்றி ஏதாவது முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சிபிஎம்மோட மாநில செயலாளர் பே சண்முகம் இருக்கார்ல, அவர் இப்போ என்ன சொல்றாருன்னா, காவல்துறையில ஈரல் மட்டும் இல்லை இதயமும் கெட்டு போயிடுச்சுன்னு சொல்றாருங்க. உத்தரவுகளை முறையா police பின்பற்றுதான்னு ஆய்வு செய்யணும்னு சொல்றாப்புல. இதுல அவர் எந்த உத்தரவு சொல்றாருன்னு தெரியல. கோர்ட்டோட உத்தரவுனா கண்டிப்பா பின்பற்றணும், அதை நான் தப்பு சொல்லலை. ஆனா இந்த அஜித் விவகாரத்தில் நினைச்சு பாருங்க, மேல இருந்து யாரோ சொல்ல சொல்ல போயிட்டு கீழே இருக்க ஆளுங்கெல்லாம் அடிச்சு ஒருத்தரை சாவ வச்சிருந்தது. அது போல நெகட்டிவான உத்தரவுகள் இருக்குல்ல, அதை தயவு செஞ்சு மனிதாபிமான ஆபீசர்ஸ் பின்பற்றாதீங்க. நீங்க நல்ல விஷயத்துக்காக ஒரு உயர் அதிகாரி எதிர்த்து பேசுங்க, அதுக்காக பேக் ஃபேர் கூட ஏத்துக்கலாம், வாழ்நாள் முழுக்க அந்த ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு வாழலாம். அதை விட்டு மேலதிகாரி சொல்லிட்டான்னு ஒருத்தர் அட்சியை சாகடிக்கிறதெல்லாம் லைஃப்ல அவங்களுக்கே கில்ட்டாக தாங்க இருக்கும். என்ன தப்பு பண்ணாலும் நம்மளுக்கு தண்டனை கிடையாதுப்பா அப்படின்ற நம்பிக்கை இருக்குல்ல, அது டிபார்ட்மெண்ட்ல இருக்கு. அதனாலதான் இந்த அளவுக்கு துணிஞ்சு உயிரியே எடுக்கிறாங்க. police சித்திரவதை இருக்குல்ல, இதை தடுக்க சிறப்பு சட்டம் கொண்டு வரணும்னு அவர் கேட்டிருக்காரு. ஆமாம் ப்ரோ, கண்டிப்பா police கிட்ட இருந்து மக்களை பாதுகாக்க சிறப்பு சட்டம் வரணும்னு இப்ப பல பேர் கேட்பீங்க. உணர்ச்சி பூர்வமான எந்த முடிவும் எடுக்காதீங்க மக்களே. ஒரு விஷயம்னா ரெண்டு பக்கமும் ஆலோசனம். ஸ்கிரீன்ல ஒரு ஐயா தெரியுறாருல, இவரு தன்னோட மனைவியோடு இந்த கோயம்புத்தூர் கொச்சி புறவழி சாலை இருக்குல்ல, அங்க உணவருந்த போயிருக்காருங்க. போன இவங்க கிட்ட ஒரு கும்பல் நெருங்கி இருக்கு. அவரோட மனைவியோட நகை இருக்குல்ல, அதை பறிச்சுட்டு போயிருக்கானுங்க. போறப்ப சும்மா போகாம அந்த காவலரை வெட்டிட்டு போயிருக்காங்க. காவலர் போலீஸுக்கு எந்த நிலைமை? ஸோ இதை பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன தோணுது? போலீஸை பாதுகாக்க ஒரு சிறப்பு சட்டம் ஏற்றம் நல்லா இருக்கும்ல. எப்படி மாறுது பாருங்க. ஒரு ஒரு நிகழ்வு ஒரு சட்டத்தை பத்தி நம்ம யோசிக்கிற வைக்கிற அளவுக்கு போயிடுது. இதனால தான் சொல்றேன், உணர்வுபூர்வமா எதையும் முடிவு பண்ணாதீங்க. ஆற அமர தீவிரமா யோசிப்போம். அதுக்கப்புறம் கிடைக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, ஆக்கப்பூர்வமானதா, சாமானியர் பாதுகாப்புக்காகவும் சரி, போலீஸோட கவுன்சிலிங் மற்ற பாதுகாப்புக்கும் சரி, ரெண்டுத்துக்கும் இருக்க மாதிரி யோசிப்போம். அதான் சமூகத்துக்கு நல்லது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளா சிந்திக்கணும் முக்கியமான ஒரே ஒரு விஷயம், மானாமதுரை டிஎஸ்பியோட சிறப்பு படை இருக்குல்ல, ஏன்னா அவங்க தானே விசாரிச்சது, விசாரிக்கின்ற பேர்ல அஜித்தை கொன்னது. எதுக்காக இந்த விவகாரம் எஃப்ஐஆர்ல தெளிவாக குறிப்பிடப்படலை? இது வரைக்கும் எனக்கு புரியாத புதிராதாங்க இருக்கு. ஏன்னா சிறப்பு படை தான் விசாரிச்சதுன்னு கோர்ட்லேயே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுவும் டிஎஸ்பிக்கு பனிஷ்மெண்ட்டும் கிடைச்சிருச்சு. ஆனா எதுக்காக இதை குறிப்பிடாம இருக்காங்க இன்னும்? கோர்ட்ல இதை பெரிய விஷயமா வெடிக்கும்னு எதிர்பார்க்கறேன். வெயிட் பண்ணுவோம் மக்களே. இன்னும் எத்தனை உண்மைகள் வெளியே கொண்டு வரப்படலையோ ஒன்று வேணா கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.